Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய, வாயில் வச்சோன்னே கரையக்கூடிய ஒரு அல்வா ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பொருளை வச்சு தான் இந்த அல்வாவை செய்தீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த அல்வாவை ஒரு வாரம் வெளியில் வச்சுருந்தோன்னா கூட கெட்டு போகாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் அல்வாவாகவும் சாப்பிட்லாம், இல்லை ப்ரெட்டு கூட தொட்டுக்க ஜாமாவும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி வச்சு ஒரு அருமையான அல்வா ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். தக்காளி பார்த்திங்கன்னா இந்த டைமில் விலை ரொம்பவே கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுக்கும்போது போது லைட்டான புளிப்பு டேஸ்ட்டில் ஒரு ஸ்வீட் ரெசிபி சாப்பிட்ட மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரொம்பவே பிடிக்கும். இது செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ அளவு தக்காளி எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு துளி கூட ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுருக்கிறேன். தக்காளி பழத்தை வந்து நடுவில் இருக்கிற அந்த விதை மாதிரி காம்பு மாதிரி இருக்கும், அதை கட் பண்ணிவிட்டு பழத்தை மட்டும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தான் எடுக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை கட் பண்ண தக்காளி பழத்தை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தோல் எதுவுமே இருக்கக்கூடாது, நல்லா ஜூஸியாக இருக்கணும். அந்த மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி சாறை வந்து ஒரு மெசரிங் கப்லேயோ இல்லை வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பவுல் வச்சோ அளந்து எடுத்துக்கோங்க. பியூரி எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சால் தான் நம்ம வந்து இதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை வந்து ஆட் பண்ண முடியும். அதனால் இதை ஒரு பவுல் வச்சு அளந்து எடுத்துக்கலாம். அரை கிலோ தக்காளிக்கு பார்த்திங்கன்னா ஒரு பவுல் அளவு தக்காளி பியூரி கிடச்சிருக்கு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்குறேன். இதில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆனோடனே அதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ முந்திரி வறுத்த நெய்யிலேயே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற டொமேட்டோ பியூரியை வந்து சேர்த்துடலாம். தக்காளி அரைக்கும் போது துளி கூட தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. வெறுமனே பழத்தை அரைச்சிங்கனாலே நல்லா ஜூஸியாக இருக்கும். இப்போ நெய்யும் தக்காளி சாறும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலரி விட்டுடுங்க. இது கலரும் போது அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா கொதித்து வற்றி வரணும். தக்காளியோட பச்சை வாசனையும் போயிட்டு வந்தால் தான் அல்வா வந்து அந்த வாசனை தக்காளியோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். தக்காளி தண்ணி வற்றுறதுக்கு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ தக்காளியோட சாரெல்லாம் நல்லாவே வற்றி வந்துருச்சு. நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நான் கலரும் போது பார்த்திங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்கணும். இது இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் வச்சுட்டு இது கூட வந்து கண்டென்ஸ்டு மில்க் என்கிட்ட இருந்ததுனால அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது சேர்த்தோன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இது கூடவே முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்குறேன். ஒரு கப் அளவு தக்காளி பியூரிக்கு வந்து முக்கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா தித்திப்பாக இருக்கும். தக்காளியோட புளிப்பு டேஸ்ட்டை பொறுத்து சர்க்கரையோட அளவும் மாறுங்க. நீங்கள் ஒரு முறை சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடுங்க. கலரிட்டு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் தக்காளியும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்து கொதிச்சு வரணும். அது மாதிரி சர்க்கரை சேர்த்தோடனே கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா சேர்ந்து தக்காளியோட மிக்ஸ் ஆகி கெட்டியாகி வந்ததுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது இன்னுமே நல்லா கெட்டியாகி வரணும். இது மிக்ஸ் பண்ண பண்ண நல்லா கெட்டியாகி வந்துருங்க. மிக்ஸ் பண்ணும்போது மீடியம் ஃப்ளேம்லேயும் ஹை ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு கலருங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஓவராலாக இந்த அல்வா செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் பக்கம் ஆயிடுச்சு. நம்ம கோதுமை அல்வா செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா குறைஞ்சது முக்கால் மணி நேரமாவது ஆகும். ஆனால் இந்த அல்வாவை செய்கிறதுக்கு அவ்வளோ நேரம் எடுக்காது, சட்டுன்னு செய்திடலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே கெட்டியாகி வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தோன்னா இன்னுமே நல்லா கெட்டியாகி அல்வா பதத்துக்கு திரண்டு வந்துடும். நீங்கள் ஜாம் மாதிரி யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த ஜாம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. நான் அல்வா மாதிரி செய்கிறதுனால அல்வா கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் கலரிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கலர்றேன். நெய் வந்து நீங்கள் ஒரே தான் சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கலர்னிங்கன்னா நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் அப்சர்வ் ஆகிட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆகும். நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் கக்க ஆரம்பிச்சிருச்சுனா தான் அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிட்டு நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கடாயில் ஒட்டாமல் எவ்வளவு ஸ்மூத்தாக வருதுன்னு சொல்லிட்டு நல்லா கலரும் போது பார்த்திங்கன்னா அல்வா மாதிரி ஒன்றா சேர்ந்து திரண்டு வரணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ அல்வா பதத்துக்கு நல்லாவே திரண்டு வந்துருச்சு. இது கூட இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி எல்லாத்தையும் சேர்த்து கலரி விட்டுடலாம். பாருங்கள், கலரும் போது எவ்வளவு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அல்வா வந்து ஒரு வாரம் வெளியிலேயே வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும், கெட்டு போகாது. இந்த டேஸ்டான ஈஸியாக செய்யக்கூடிய இந்த தக்காளி அல்வாவை இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.